அடுத்த ஒரு செய்தியை பாருங்கள் சகோதரர்களே. ஜாபிர் ரலியல்லாஹு தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதுவும் நான் நம்ம ஏற்கனவே சொன்னது போல உதாரணம். என்ன, உண்மை என்பது நடந்த விஷயங்களை சரிப்படுத்துவதிலும் தான், நடக்க போகிற விஷயங்கள் நம்ம அளிக்கக்கூடிய வாக்கிலும் தான். பொதுவாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனையில பொறுமைன்ற என்ன, ஒரு தவ்வா களத்துக்கு போயிருப்போம், அங்க பிரச்சனைகளை எதிர்பார்த்திக்க மாட்டோம், ஆனா பிரச்சனை அங்க வந்திருக்கு, நம்ம பொறுமையாக இருந்திருப்போம். ஒரு கொள்கைக்குள்ள நம்ம நுழைந்திருப்போம், ஒரு உறுதியான ஒரு முடிவெடுத்திருப்போம், என்னென்ன சோதனை வரும் நம்மளுக்கு விளங்கி இருக்காது, ஆனா நம்ம என்ன செஞ்சிருப்போம், அந்த சோதனையில் அகப்பட்டிருப்போம், பொறுமையாக இருந்திருப்போம். ஆனா நபித்தோழர்கள் அப்படி இல்லை, நாளை இன்ன சோதனை வரும் என்று எதிர்பார்த்தார்கள், அந்த சோதனையில் நான் பொறுமையாக இருப்பேன் என்று எதிர்பார்த்தார்கள். அந்த மார்க்க ரீதியான சோதனைகளில் நான் இன்னென்ன விஷயங்களை கடைபிடிப்பேன் வாக்களித்தார்கள், அதுல உண்மையாக இருந்தார்கள். யாரெல்லாம் உண்மையாக இருக்கவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ் வசனம் இறக்கினா, லிம தகூலூன மாலா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள். இதை நிறைய பேர் எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா, ஒருவர் சிகரெட் குடிக்கிறாரு, மற்றவங்களுக்கு போய் சிகரெட் குடிக்க வானான்னு சொல்றாரு, எதுக்கு தான் இந்த வசனம் நினைக்கிறார்? அதுக்கல்ல. அந்த வசனம் எதுக்கு வந்து சொன்னால், யா அல்லாஹ் எங்களுக்கு ஜிஹாதை கடமையாக்கு நபி தோழர்கள் அவர் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஜிஹாது கடமையாக்கிறோன்னு என்ன சொன்னாங்கன்னா, ரப்பனா லிம கதப்த அலைனல் கிதால், யா அல்லாஹ் ஏன் நீ யுத்தத்தை கடமையாக்கினாய் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. ஏன் ஜிஹாது களம் என்றது நினைச்ச மாதிரி இல்லை, ஜிஹாது கடமையாக்குன்னு சொல்றது, கடமையாக்கினோன்னு என்னது, யா அல்லாஹ் ஏன் கடமையாக்கினான்னு கேட்டாங்க. லிம தகூலூன மாலா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள், உங்களுக்கு செய்ய இயலாது, அப்படியே சொல்றீங்க, நீங்க உண்மையாளராக இல்லை என்பதால் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் அந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான். எனவே எப்பொழுது நம்ம ஒரு விஷயம் செய்ய, மக்களுக்கு அளிக்கிற வாக்கு இதை சொல்லல, இறைவனுக்கு நம்ம அளிக்கிற வாக்கு இருக்குது, அதில் நம்ம உண்மையாளராக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதுல என்ன பார்க்கணும்னா, அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண படுக்கையில வச்சு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னி அரானி மக்தூலன் ஃபி அவ்வலி மா யுக்தலு மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளைக்கு கொல்லப்படுகின்றவர்களில் உஹது யுத்தத்தில் முதலாவது நான் கொல்லப்படுவேன் என்று நினைக்கிறேன் என்றான். முதலாவது கொல்லப்படுவேன் நினைக்கிறேன், அவருடைய நோக்கம் என்ன, நான் யுத்த களத்துல முன் வரியில இருந்து போராடுவேன், நான் போராட்டத்தில் என்ன செய்வேன், நான் மரணிக்க வேண்டும் என்பது அவரது எண்ணம். பிற யுத்த காலத்துக்கு வந்து கடைசி வரியில இருக்கிறது அல்ல, எண்ணத்துல அப்படி இருக்கும். பிற யுத்த காலத்துக்கு வந்து என்ன செய்யறது, கடைசி வரியில இருக்குது, அப்படி இருப்பது அல்ல. எப்படி அல்லாஹ்விடத்துல நம்ம ஒப்பந்தம் பண்றோமோ அதே மாதிரி பிராக்டிக்கலா வெளிப்படணும். அப்ப அவர் சொல்றாரு, ஃபி அவ்வலி மா யுக்தலு மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபித்தோழர்களில் கொல்லப்படுகின்றவர்களில் நான் முதன்மையானவராக இருப்பேன் என்று நினைக்கிறார். ஃபஸ்தௌசி பி அஹ்வாதிக கைரா, உங்கள் சகோதரிகளோடு சிறந்த முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன அலைய தைனன் ஃபக்தி, எனக்கு ஒரு கடன் இருக்கிறது, அதை நீங்கள் அதாவது அந்த கடனை கழித்து விடுங்கள். எனக்கு பின்னால் நபி அவர்களுடைய உயிருக்கு அடுத்ததாக உங்களைத்தான் நான் பெருமதியானவராக விட்டு செல்கிறேன் என்று சொல்றார். சொல்றாரு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஃபலம்மா அஸ்பஹ்னா ஃபகான மிம்மன் குத், அதாவது மிம்மன், அதாவது குத்தில, யாரெல்லாம் ஆரம்பமாக கொல்லப்பட்டார்களோ அவர்களில் ஜாபிர் ரலியல்லாஹு ஜாபிரோட தந்தை இருந்தார்கள் சொல்றாங்க. காலையில யுத்தம் நடந்த பொழுது முதலாவது கொல்லப்பட்டவர் யாரு? ஜாபிர் அவங்க தந்தை அப்துல்லா. எப்படி பேசுறாங்களோ அல்லாஹ்விடத்தில் அதே மாதிரி பிராக்டிக்கலா என்ன செய்றாங்க. இப்ப இது மக்களுக்கு இடையிலான ஒப்பந்தம் அல்லையே, நான் முதலாவது கொல்லப்படணும் என்றது அவர் பின்வாங்கோ இயலும். மக்கள்கிட்ட யார்ட்டையும் வாக்களிக்கிற விஷயம் அல்லது, அல்லாஹ்வோடு அளிக்கிற வாக்கு. அதே மாதிரி முதலாவது கொல்லப்பட்டவர்கள் அவர் என்ன செஞ்சாரு, இருந்தார் என்ற செய்தி நம்ம பார்க்கிறோம். அப்ப எதை நினைக்கிறாங்களோ அதே மாதிரி போய் என்ன செய்யறாங்க, களத்துல சந்திக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இது சாதாரணமான விஷயம் அல்ல. இப்ப அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்கா முற்றுகையின் பொழுது என்ன சொல்றாங்க, என்னோடு இருக்கக்கூடிய தோழர்கள் அதிகமானவர்கள் லைஸ ஐந்தஹும் இல்லா சபரு சாஆ, ஒரு கண நேரம் தான் பொறுத்துக் கொள்வாங்க, மற்றபடி பொறுமையுடையவர்கள் யாரும் என்னோடு இல்லை என்றாங்க. காரணம் யுத்த களம் அப்படித்தான், பின் ஓட செய்யக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிந்தியோடைய யுத்தம் தான் உஹது யுத்தம். ஆனா ஜாபிர் ரலியல்லாஹுடைய தந்தை என்ன, முதலாவது கொல்லப்பட்டவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தி என்ன செய்கிறது சொல்வதை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது உண்மையான இறைவனுக்கு எங்களுக்கு இடையே நாங்கள் வந்து உண்மையாக இருத்தல் என்ற பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுபோல இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை பேசி அதே மாதிரி களத்துல சந்திச்சவங்க ஒரு ஆள் தான் அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அம்ர் இப்னு ஜமூஹ் ஒரு பத்ர் யுத்தத்துல கலந்து கொள்ள முயற்சித்தாரு, தடுக்கப்பட்டாரு. உஹத் யுத்தத்துல கலந்து கொள்ள என்ன, எப்ப உஹத் யுத்தத்துல கலந்து கொள்வேன் அப்படி என்று சொல்றாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அவர் முடமானவராக வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் யுத்தத்தில் கலந்து கொண்டால் இந்த முடமான கால் ஆரோக்கியமான நிலை, இந்த காலால் நான் சொர்க்கத்துல நடப்பேனான்னு கேட்டாங்க. சொர்க்கத்துல நான் நடப்பேனா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்களை தேடுகின்ற நேரத்தில் முதலாவது கொல்லப்பட்ட லிஸ்ட்ல இவர் வந்தார். யாரு? அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். கொல்லப்பட்டவர்களிலேயே முதலாவது ஆரம்பமாக கொல்லப்பட்டவர்கள் அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. எப்படி பேசினாங்களோ அப்படி நடந்து கொண்டாங்க. மக்கள்கிட்ட வாக்களிச்சா நிறைவேற்றணும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் இறைவனோடு அளிக்கக்கூடிய வாக்கில் நாங்க எப்படி நடந்து கொள்ளோம்னா, அல்லாஹ் தானே மன்னிப்பான், பிரச்சனை இல்லை என்ற மாதிரி நடந்து கொள்வோம். ஆனால் இறைவனுக்கு கொடுத்த வாக்கில் வகூனு மஅஸ்ஸாதிகீன், உண்மையாளர்களாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்கின்ற அடிப்படையில் அவங்க நடந்து கொண்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்ற அவங்க நினைச்சாங்கன்னு சொன்னா யுத்தத்துக்கு வராம இருக்கலாம் திருப்பி. ஏன் கால் முடமெல்லாம் தூதர் நேத்து கொஞ்சம் ஆர்வமா இருந்தேன்னா பிறகு எனக்கு என்னது அந்த மாதிரி சிந்தனை இல்லாம போயிட்டுன்னு சொல்லலாம். ஆனா அங்க என்ன இல்லாம போயிடும், இறைவனுக்கு அவருக்கும் இடையில உள்ள உண்மை நிலை இல்லாம போயிடும். இறைவனிடத்தில் அளிக்கக்கூடிய வாக்கில் உண்மை நிலையாக என்ன செய்யணும், இருந்து கொள்ளணும். வகூனு மஅஸ்ஸாதிகீன், உண்மையாளர்களோடு இருந்து கொள்ளுங்கள். அப்ப அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஜனாசாவை முன்வைத்துக் கொண்டு சொன்னார்கள், கன்னி அராக தம்ஷி பிரிஜ்லிக ஹாதிஹி ஃபில் ஜன்னா, இந்த காலுடன் நீங்கள் சொர்க்கத்தில் நடப்பதை நான் பார்ப்பது போல இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த காலுடன் நீங்கள் சொர்க்கத்தில் நடப்பதை நான் பார்ப்பது போல இருக்கிறது அப்படின்னு சொன்னார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, உண்மை அதாவது சிதுக் என்கின்ற ஒரு பகுதி என்ன செய்கிறது இருக்கிறது. அப்ப அன்பு இந்த மாதிரியான போராட்டங்களை நீங்க என்ன செய்யலாம், நபித்தோழர்கள்ட்ட நிறைய காணலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு கிராமப்புறவாசி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னர் அதாவது அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு யுத்தத்தில் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறார்னா ஒரு சில தோழர்களை பாதுகாக்கிற பொறுப்பு, யுத்த களத்துல படையினரை பாதுகாக்கிற ஒரு பொறுப்பு இருக்குமே, அந்த பொறுப்பு அவர்களுக்கு ஒப்படைக்கப்படுகிறது. அவர் இல்லாத ஒரு நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா கனிமத்து கொஞ்சம் எடுத்து இவருக்கு கொடுங்க என்று சொல்லி தோழர்கள்ட்ட கொடுத்துடுறாங்க. யாருக்கு கொடுங்க, அந்த கிராமப்புறவாசி கொடுத்துருங்கன்னு சொல்லி. கிராமப்புற அவர் வாராரு, கொஞ்சம் லேட்டாகி வந்த நேரத்தில் கேட்குறாங்க, இவங்க கொடுக்குறாங்க, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு இந்த கனிமத்தெல்லாம் தந்தாங்க அப்படின்ட்டு. அவர் அதெல்லாம் வாங்கினார். எடுத்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போறாங்க. ரசூலுல்லாஹ் கிட்ட போய் சொல்றாங்க, மா அலா ஹாதா அஸ்லம்து, இதுக்காக நான் இஸ்லாத்திற்கு வரவில்லை, இதற்காக நான் இஸ்லாத்துக்கு வரவில்லை. இன்னமா அஸ்லம்து அன் உர்மா இலா ஹுனா ஃபஉக்தல் ஃபஅத்ஹுலல் ஜன்னா, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதெல்லாம் அம்பு என் தொண்டையில் பாய்ந்து, இப்படி காட்டி சொல்றாரு, என் உயிர் போய் சொர்க்கத்திற்கு நுழைவதற்காகத்தான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்றார். இது கடமை இல்லை, ஆனா அவருடைய உள்ளத்துல அதான் இருந்தேன்னு அவர் சொல்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் உலகத்தை கொடுக்குறாங்க, கனிமத்தை கொடுக்குறாங்க, சொத்தை கையில கொடுக்குறாங்க. அப்ப சொல்றாங்க, இன்னமா அஸ்லம்து அன் உர்மா இலா ஹுனா ஃபஉக்தல ஃபஅத்ஹுலல் ஜன்னா, அம்பு என் தொண்டைக்குழியில் ஏவப்பட்டு நான் கொல்லப்பட்டு சொர்க்கம் நுழைவதற்காகத்தான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நிறைய பேர் சொல்லலாம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னாங்க, இன் தஸ்துகில்லாஹ யஸ்துக், நீங்க இப்போ உண்மையாக இதை சொல்லி இருந்தால், உண்மையாக நீங்கள் இதை பேசி இருந்தால் அல்லாஹ்வும் உங்களை உண்மைப்படுத்துவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அல்லாஹ்வும் உங்களை உண்மைப்படுத்துவான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு யுத்தம் நடக்கிறது, சுஹதாக்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். அம்பு பாய்ந்த நிலையில் ஒரு மனிதர் கொண்டு வரப்படுகிறார். சஹீஹ் முஸ்லிம்ல புகார்ல வர செய்தி, கொண்டு வரப்படுகிறார். ரசூலுல்லாஹ் அவரை பார்த்து கேட்டாங்க, அஹுவ ஹுவன்னு கேட்டாங்க. எனக்கு முன்னால் அன்றைக்கு இது சொன்னாரே, தொண்டையில் அம்பு பாய்ந்து நான் கொல்லப்பட வேண்டும், சொர்க்கம் நுழைய வேண்டும் என்று சொன்னாரே, அவர்தானா இவர் என்று கேட்டாங்க. அப்போ வந்து சொன்னாங்க, ஆம், அல்லாஹ்வின் தூதர் அவர்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதகல்லாஹ ஃபஸத்தகஹுல்லாஹ், அல்லாஹ்வோடு உண்மையாக நடந்து கொண்டார், அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்தி விட்டான். அவர் அல்லாஹ்வோடு என்ன செஞ்சாரு, உண்மையாக நடந்து கொண்டார், அல்லாஹ் தஆலா அவரை உண்மைப்படுத்தி விட்டான். அப்படின்ற அர்த்தம் என்ன? ஒரு மனிதன் ஆழ் மனதிலிருந்து ஒரு விஷயத்தை இறைவனுக்கு வாக்களிப்பாராக இருந்தால், மக்களுடைய புகழ்ச்சிக்கு அல்லாமல் உண்மையாக அவர் பேசுறாரு, மக்கள் எதுவும் சொல்லலாம், மக்கள் எதுவும் சொல்லலாம், உண்மையாக அவர் நடந்து கொள்றார் என்றால் அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்திடுவான். அல்லாஹ் தஆலா அவரை உண்மைப்படுத்தி. அம்ர் இப்னு ஜமூஹுடைய சம்பவம் அதைத்தான் சொல்லுது, ஜாபீர் தந்தையுடைய சம்பவம் அதைத்தான் சொல்லுகிறது, இந்த கிராமப்புறவாசியுடைய சம்பவம் என்ன செய்து அதைத்தான் சொல்லுகிறது. அளிக்கிற வாக்கில், இறைவனுக்கு அளிக்கிற வாக்கில், நம்ம இங்க பேசுவது மக்களோடு உண்மையாக நடத்தல், மக்கள்கிட்ட உண்மை பேசுதல், மக்கள்கிட்ட வாக்களித்தல் என்ற பகுதி அல்ல.
அது வாக்கு, அது வாக்கு எவ்வளவு கடமை, அவருடைய பாரதூரங்கள் நம்ம பேசி இருக்கிறோம். நம்ம எதுல வந்து புறக்கணிப்பாக இருக்கிறோம் என்றால் இறைவனுக்கு எமக்கு மத்தியில் உள்ள உறவு, அங்க உண்மையாளராக நாங்கள் பெரும்பாலும் இல்லை. இறைவனுக்கு நம்ம அளிக்கிற வாக்கில் இப்படி நடப்போம், அப்படி நடப்போம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம் என்பதெல்லாம் மிகவும் பொடுபோக்கான நிலையில் நம்ம இருக்கிறோம். அங்க நம்ம உண்மையாக நடந்து கொண்டால் அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? உண்மைப்படுத்துவான். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க அந்த இடத்துல சொல்றா, இன் தஸ்துக் இல்லாஹ யஸ்துக், நீங்க அல்லாஹ்விடத்தில் உண்மையாக நடந்து கொண்டால் அல்லாஹ் உங்களை உண்மைப்படுத்துவான். இங்க சொல்றாங்க சதக்கல்லாஹ ஃபசத்தகஹுல்லாஹ், அல்லாஹ்வோடு உண்மையாக நடந்து கொண்டால் அல்லாஹ் உண்மைப்படுத்தி விட்டான். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சிறந்த நபித்தோழர் எங்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹ்கிட்ட தொழுதுட்டு அவருடைய கிராமப்புறத்து இடத்துக்கு போய் என்ன செய்வார்? அந்த மக்களுக்கு தொழுவிப்பார், அந்த மக்களுக்கு தொழுவிப்பார். அப்படி தொழுவிக்கிற கட்டத்துல ஒருவர் என்ன செய்வார், ஒரு விவசாயி வந்து அவருக்கு பின்னால தொழுதவர் திடீர்னு இடையில விட்டுட்டு போய் தனியே தொழுகிறார். ஜமாத் தொழுகை விட்டு பிரிஞ்சு தனியே தொழுகிறார். ஜமாத் தொழுகை விட்டு பிரிஞ்சு தனியே தொழுது முஆத் இப்னு ஜபல்கிட்ட சொல்லப்படுகிறது. முஆத் இப்னு ஜபல் சொல்றாரு, முனாஃபிக் அப்படின்றாரு, நயவஞ்சகர். ஒரு ஜமாத்தை விட்டு பிந்தி விடுறதுன்றது அன்றைக்கு நயவஞ்சகர்கள் செய்யற வேலை, இது ஒரு நயவஞ்சகர் அப்படின்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி வருகிறது. முஆதை அழைக்கிறாங்க, அந்த விவசாயியை அழைக்கிறாங்க. அழைச்சு கேட்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விசாரிக்கிறாங்க. அப்ப அந்த விவசாயிட்ட கேட்கிறாங்க, ஏன் எப்படி தொழுதீங்க? அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், முஆத் தொழுவிச்சாருன்னா உங்கள்கிட்ட தொழுகிறாரு, தொழுதுட்டு வந்து பக்கரா ஆல இம்ரான் இங்கே ஓதுறாரு. நான் ஒரு விவசாயி, எனக்கு அவ்வளோ நேரமெல்லாம் என்ன செய்யலாது, நிற்க முடியாது, அதனால் நான் ஒதுங்கி என்ன செஞ்சிட்டேன், நான் தொழுது விட்டேன் அப்படின்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறான் முஆத், அஃபத்தானு நான் தயா முஆத், முஆத் என்ன குழப்பம் விளைவிக்க போறீங்களா? சூரத்துல் லுஹா, அல் காரியா, இது போன்றவைகளை என்ன செய்யுங்க, ஓதுங்கன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்றவைகளை ஓதுங்கள். இன்ன வராஅக்க தஈஃப் வல் முசாஃபிர் வன் நிசா, உங்களுக்கு பின்னால பெண்கள், பலகீனமானவர்கள், சிறுவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஓத வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு அவரை பார்த்து கேட்கிறான், விவசாயியை பார்த்து, நீங்க தொழுகையில என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டான். அப்ப அவர் சொல்றாரு, லா அரிஃபு தந்தனத்தக வலா தந்தனத்த முஆத், நீங்க என்ன முணுமுணுக்கிறீங்க, முஆத் என்ன முணுமுணுக்கிறான்னு எனக்கு தெரியாது. நீங்க என்ன பேசுற, அவர் பேசுற மெத்தட பாருங்க, அவர் கிராமப்புறவாசி, நீங்க என்ன பேசுறீங்க அவர் என்ன பேசுறா எனக்கு தெரியாது, நான் கேட்கறதெல்லாம் அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை கேட்கிறேன், நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, ஹவுலஹா நுதன்தின், அதை சூழத்தான் நாங்களும் முணுமுணுக்கிறோம் நாங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதை சூழத்தான் நாங்களும் என்ன செய்யறோம், முணுமுணுக்கிறோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா இந்த இடத்துல அவர் எவ்வளவு தெளிவா பேசுறாரு பாருங்க. இருப்பது ரசூலுல்லாஹ், அடுத்தது முஆத் இப்னு ஜபல். ஆனா அவரோட உள்ளத்துல அவர் உண்மையாளர். ஜமாத்தை விட்டு அவர் ஒதுங்கினார், அதுல அவர் உண்மையாளர். பொய்யாகலாம் செய்றவர் முனாஃபிக் என்று சொல்லிக்கிறாரு. அப்ப சொல்றாரு அவரு, இவர் என்னை முனாஃபிக் என்று சொல்லி இருக்கிறார். ஒரு யுத்த களம் வந்தால் நான் முனாஃபிக்கா உண்மையாளனா என்பதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்று போயிட்டார். இது எல்லாருக்கும் சொல்லலாம் இந்த வார்த்தை. நான் இங்க சொல்ல வர ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி காட்டுறேன் தெரியுமா? வார்த்தையில நாங்க எல்லாரும் நபிமார்களை விட மிஞ்சின வார்த்தையெல்லாம் பேசுறோம்.
வார்த்தையில பாத்தீங்கன்னு சொன்னா சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ஒத்தனுக்கு தெரியும் என்ற உள்ளம் அப்படின்ட்டு போயிடுவாங்க, விளங்கிட்டா? ஆனா சம்பந்தமே இல்லை. அல்லாஹ் ஒத்தனுக்கு என்ற உள்ளம் தெரியும், என் வாழ்க்கையில நான் அறிந்து ஒரு பொய் சொன்னது கிடையாது, நிச்சயமாக இப்படி ஒன்று வந்தா அப்படி செய்வேன். இந்த வார்த்தைகள் எங்களை எந்த குறைச்சலும் கிடையாது. நம்ம அளிக்கக்கூடிய வாக்குகள் அதெல்லாம் இறைவனை பத்தி சொல்றது, மக்களுக்கு அளிக்கிற வாக்கு சொல்லல. இறைவன் விஷயத்துல வந்து நம்ம அளிக்கக்கூடிய பேச்சுக்கள் சாதாரணமானதல்ல. பெரும் பெரும் வார்த்தைகள்லாம் சொல்றோம். நபிமார்கள் கூட தயங்கின வார்த்தையெல்லாம் நம்ம என்ன செய்வோம், நிறைய சொல்லுவோம். ஆனா களம் என்று வந்து விட்டா, களம் என்று வந்துட்டா, ஃபீல்டு என்று வந்துட்டா பேசின ஒத்தனை இருக்க மாட்டான். பேசாம ஒத்தர் ஒதுங்கி பாரு, அவர் தான் அங்க இருந்துட்டு பாரு. பேசின யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. சாதாரணமான ஒன்று கூட நிகழ்வுல கூட அப்படித்தான் இருக்கும். வாக்க சொல்ல, நான் மக்களுக்கு அளிக்கிற வாக்க விடுங்க, அல்லாஹ்வுடைய விஷயம்டா நான் என்னோட பொருளாதாரம் வீடு எதையும் பார்க்க மாட்டேன். அல்லாஹ்வுடைய ஒரு சிலர் ஜெயில மார்க்க விஷயங்களுக்காக போய் சிறைச்சாலையில் அகப்பட்டுட்டாங்க. அகப்பட்டவரை பார்த்து வாக்களிக்கிறாங்க. இது கண் முன்னால் நடந்த சம்பவம். எப்படி வாக்களிக்கிறாங்கன்னா, உணர்ச்சி வசப்பட்டு கண்ணால கண்ணீர் வடிஞ்சு வாக்கு, அல்லாஹ்வுடைய பாதையில் இந்த ஊட்ட கூட நான் வித்துருவேன்டா, என் வீட்டை கூட நான் வித்து என்ன செய்வேன், தருவேன். உண்மையில அந்த நிமிஷத்துல அந்த சகோதரர்களுக்கு பெரிய ஒரு உறுதியை என்ன செஞ்சுக்கும் அது கொடுத்துருக்கு. நீங்க எதுக்கும் யோசிக்க வேண்டாம் அப்படி. இது வந்து உண்மையிலே ஒரு வீட்டு வித்து தருவேன் என்றது வாக்கல், அவருக்கு கொடுக்க வாக்கல்ல, ஏன்னா கடமை இல்லை. இது வந்து இப்போ ஒரு கொடுக்கல் வாங்கலோட சம்பந்தப்பட்ட அவருக்கு கொடுக்கிற வாக்கல்ல, யாருக்கு கொடுக்கிற வாக்கு இது? அல்லாஹ்வுக்கு கொடுக்கிற வாக்கு. ஏன் நீ ஃபீ சபீல்ல இருக்கிறான்றதுக்காக நீ சொல்லக்கூடிய வாக்கு சொல்லிட்டு வந்துட்டாங்க. விடுதலைக்காக 10,000 கலெக்ட் பண்ண போன்ற ஆளை காணோம். விடுதலைக்காக 10,000 ரூபாய் கலெக்ட் பண்றதுல பட்ட பாடுறீங்க. ஊட்ட விற்கிறத விடுங்க, ஒரு 10,000க்கு போன டைம்ல பிசினஸ்ல சரியான லொஸ்டா இருக்குது, பிசினஸ்ல வந்து நினைச்சு பார்க்க நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டை விற்கிறதேன்னு எதிர்பார்க்கல தானே, கொடுக்க வேண்டியதானே. ஆனால் இது இந்த சப்ஜெக்ட் இருக்கிறதே, அதனாலதான் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா சமூக ரீதியான கலெக்ஷன் பண்ற டைம்ல வாக்கு அழிச்ச அடுத்த நிமிஷம் விட்டு போயிடுறாங்க. ஏன் அடுத்த நாள் ஏதாவது பிசினஸ் நஷ்டம் அது என்னது ஏதாவது வந்துடும் உடனே போயிடுறாங்க. அன்புள்ள சகோதரர், வாக்கு பெருசு, அது செய்வோம் இது செய்வோம், அது நடந்தா இது செய்வோம், அப்படி இதுதான் வாக்கு. நம்ம பார்க்கிறோம் இந்த மாதிரி வார்த்தைகள் பத்ர் யுத்தம்னு அறிவிப்பாங்க, பார்க்கிறோமா இல்லையா? நமக்கு நடக்கும் போது பத்ர் தான், 2 நாள்ல பத்ர் காணாம போயிடும். ஏன்? பெரும் வார்த்தைகள். ஆனா நபித்தோழர்கள் அப்படி அல்ல. அல்லாஹ்வின் தூதரே, நீங்க எங்க அன்னக தஅனீனா, எங்களை தான் நீங்க கேட்கறீங்க போல இருக்கிறது சொல்லிட்டு சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதரே, சிர் அலா பரக்கத்தில்லா, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கொண்டு நீங்க போங்க. வலவு அமர்த்தனா ஃபலவு இஸ்தஅரதனா ஹாதல் பஹ்ரு சும்ம அமர்த்தனா அன் நகூத ஃபீஹி லஹுத்னா அமாமக். அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் போகின்ற வழியில் இந்த கடல் குறுக்கிட்டு நீங்கள் அதில் எங்களை மூழ்கச் சொன்னாலும் உங்கள் கண் முன்னால் நாங்கள் மூழ்குவோம் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னார்கள். அதே மாதிரி நடந்தார்கள். அதே மாதிரி என்ன செய்தார்கள்? களத்திலே இருந்தார்கள், ஓடல, அசையல, எதுவும் செய்யல, அந்த மாதிரி இருந்தார்கள். கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ். அல்லாஹ் தஆலா Qur'an ல சொல்றான், அவர்கள் ஈயத்தால் வார்த்தெடுக்கப்பட்ட கட்டிடங்கள் போல இருப்பார்கள்.
அசைவு அங்க என்ன செய்யாது, வராதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த மாதிரி நபர்களை வந்து காண்பது அரிது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னம் அதாவது இன்னமன்னாசு கல் இப்லில் மிஆ லா தஜிது ஃபீஹிம் ராஹிலா. மக்களை பொறுத்த வரைக்கும் 100 ஒட்டகங்களை போல ஒன்று கூட பிரயாணத்துக்கு சூட்டாயிக்காதுன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒன்று கூட பிரயாணத்துக்கு ஒட்டகம் நிறைய இருந்ததுக்கால எல்லாத்துலயும் பிரயாணம் போகலாது. பிரயாணத்துக்கு சூட்டான ஒட்டகமாக ஒத்தரை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீங்க நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி அம்சம் இருக்கிறது, இறைவனுக்கும் எமக்கும் மத்தியில் உள்ள அந்த வாக்கு இருக்குது. இது வார்த்தைகளால் நம்ம நிறைய என்ன செய்வோம், சொல்லுவோம். ஆனால் பிராக்டிக்கலாக களத்துல காணா போவோம். என்ன சொன்னாரு, நான் ஜிஹாது களத்தில் ஒரு ஜிஹாது வந்தால் கண்டுகொள்வீர்கள் அப்படின்ட்டு போயிட்டாரு. ஒரு யுத்தம் நடக்குது, நிறைய சுஹதாக்கள் கொண்டு வரப்பட்டார்கள். அந்த மனிதரும் கொல்லப்பட்டு கொண்டு வரப்படுறார். எந்த ஜமாத்து தொழுகை விட்டு அவர் பிந்தினாரோ அல்லது இந்த இடையில முறிச்சிட்டு போனாரோ அவரும் கொண்டு வரப்படுறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆதை கூப்பிட்டாங்க. மா ஃபஅல சாஹிபுக்குன்னு கேட்டாங்க. உங்களோட தோழருக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ்ன்றாரு. என்னது, அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அதாவது தன் கவலை என்ன செஞ்சார் அந்த இடத்துல வெளிப்படுத்தினார். அதாவது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா முஆத் தான் சிறந்தவர். முஆத் நினைச்சா தன்னை சிறப்பா நினைச்சு என்ன செய்யலாம், ஏதாவது ஒன்று செஞ்சிடலாம். அப்படிப்பட்ட தலைவர் அங்க இருக்கல. ஆனா அந்த மாதிரி தலைவர்கள் தான் செஞ்சிடலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. இப்ப யார் உண்மையாளர் இந்த இடத்துல, இந்த வார்த்தையில அவர் உண்மையாளர். அந்த அந்த கிராமப்புறவாசி வந்து உண்மையாளராக நடந்து கொண்ட இடத்தை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து ஒருத்தர் பைய செய்றார், இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். ஏத்துட்டு போன காய்ச்சல் போன ஒரு நாள் என்னது காய்ச்சல் ஓவர் ஆயிருக்கு, மதீனா காய்ச்சல் சரி வராது. அப்ப ரசூலுல்லாஹ்கிட்ட அவர் அல்லாஹ்வின் தூதரே பையத்தை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன்ட்டார். இது சஹீஹ் முஸ்லிம்ல வார செய்தி. எப்படி பையத்தை நான் வாபஸ் பெற, பையத்தை திருப்பி தாங்கன்னா. அப்ப என்ன இது, இஸ்லாத்தை ஏத்துக்கிறது, இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டு எல்லாம் பொறுமையாய்க்கணும்னு நினைக்கிறது. காய்ச்சல் பவர்ஃபுல்லாக வந்த உடனேயே அகில் நீ பை அத்தியனாங்க, இந்த பையத்தை வாபஸ் தாங்கன்றாங்க. ரசூலாங்க மறுக்கிறாங்க, கொடுக்கல. ஆனாலும் திருப்பி கேட்டவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவர் ரசூலாங்க கடைசி வரைக்குமே கொடுக்கல. அதாவது கடைசி நிமிஷம் வரைக்கும் ரசூலாங்க வந்து திருப்பி கொடுக்கல. ஏன்னா அது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விஷயம். அவர் மதீனா விட்டுட்டு நான் என்னது இஸ்லாத்தை விட்டு வெளியே போற மாதிரி என்ன செஞ்சாரு, போயிட்டாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனா என்பது பொற்கொல்லனின் அந்த கருவி போல, இங்க உள்ள கரைகளை அதை என்ன செய்யும், எப்பொழுதும் அகற்றிக் கொண்டே இருக்கும், தூசுகளை அகற்றிக் கொண்டே இருக்கும். நல்லவர்களையும் இஹ்லாஸ் உள்ளவர்களையும் தவிர வேற யாரும் இந்த இடத்துல என்ன செய்யாது, வைக்காது. வருவாங்க, ஆனா நிலைக்க மாட்டாங்க. இந்த மதீனாவில் எந்த ஒரு கரைகளும் நிலைக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காய்ச்சல் வந்து காணாம போறதை பார்க்கிறோம் இல்லையா அன்புள்ள. இது வந்து இறைவனோடு நம்ம உண்மையாக இல்லை என்பது அர்த்தம். பொதுவாக நீங்க நிறைய விஷயங்களை பார்க்கலாம். காய்ச்சல் வந்து 3 நாள்ல போயிடும். பொதுவாக நோய்கள் வந்தா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, லா யமூத்தன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு தன்ன பில்லா, உங்களில் எவரும் இறைவனோடு நல்லெண்ணத்தோடு அன்றி மரணிக்க வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இறைவனோடு நல்லெண்ணத்தோடு அன்றி நீங்கள் எவரும் மரணிக்க கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
இப்ப 3 நாள் நோய் வருதுன்னு வைங்களேன், எங்களை எல்லோருக்கும் இறைவனோட நல்லெண்ணம் தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு கன்ஃபார்மா தெரியும் 4வது நாள் இந்த காய்ச்சல் போயிடும், 4வது நாள் இந்த தலைவலி போயிடும். ஆனால் திடீர் திடீர்னு ஒரு காய்ச்சல் வரும், ஒரு மாதம் 1.5 மாதங்கள் வரும். அப்ப நோய் விசாரிக்க போன நேரத்துல சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரிய மார்க்கப்பட்டுள்ளவங்க இப்படி பேசுறாங்களான்னு, என்ன அல்லாஹ் தாலா நம்மளை நம்ம பார்த்து ஏன் காய்ச்சல் தாரான்னு விளங்கல அப்படின்னா, இவ்வளவு பேர் இருக்க, நான் தர்மம் செய்றேன், 5 நேரம் தொழுகிறேன், நல்ல முறையில தான் வாழ்றேன், எனக்கு பார்த்து அல்லாஹ் தாலா இந்த காய்ச்சல் ஏதோ சோதனையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்ன வார்த்தை? இது இறைவனோடு நல்லெண்ணத்துல அவர் என்ன இல்லை என்கின்ற ஒரு வார்த்தை. எப்பொழுது என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அல்லாஹ் தாலா நீங்க எந்த அளவுக்கு இறைவனோட நெருங்குறீங்களோ அந்த அளவு சோதிப்பான். எந்த அளவு நெருங்குறீங்களோ அந்த அளவுக்கு இறைவன் சோதிப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம பிராக்டிக்கல் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உண்மையாக நடக்கிறோமோ இறைவனோடு, இறைவனுடைய வாக்குகளில் தனிமையில ஒதுங்க எப்படி இருக்கணும்னா, நம்ம தனிமையில ஒதுங்கி ஒரு தஹஜ்ஜத் நேரத்தில் இறைவனுக்கு முன்னால் இருந்து தொழுகிற நேரத்தில், நீங்கள் இறைவனோடு பேசுகிற நேரத்தில் உங்கள் உள்ளத்துல எந்த நெருடலும் இருக்கக்கூடாது. பாவம் நீங்கள் செய்கின்றவர்களாக இருந்தாலும் கூட பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கின்ற இடமாக அது இருக்குமே தவிர, மக்கள்கிட்ட உண்டு தனிமையில உண்டு என்கின்ற அமைப்புல இறைவனோட யாரெல்லாம் மக்கள் என்ன இப்படி நினைக்கிறாங்க, நான் மக்கள்கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிறேன், நான் அப்படியெல்லாம் இல்லை என்ற மாதிரி இருந்தோம்னா அது உண்மை நிலை எங்களோட உள்ளத்துல இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, இறுதியாக ஒரு அண்மையில நடந்த ஒரு மகாமிசி அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். ஒரு நல்ல ஒரு செய்தி என்பதனால் அதை பதிய வைக்கிறேன். அதாவது ஒரு அமெரிக்காவில் நடந்த அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், ஒரு பள்ளிவாயல் ஹாலிதர் ரூமி என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர் வந்து இந்த செய்தியை அவற்றை எத்தி வைக்கிறாரு. அந்த செய்தியை அவர் சொல்றார். அதாவது ஒரு பள்ளிவாயல், அந்த பள்ளிவாயல் வந்து ஒரு இடம் ஒரு யூதன் இருந்து வாங்கிக்கிறாங்க, அவர் எப்படி சொல்றாருன்னா, இந்த பள்ளியுடைய வரலாறு, இந்த பள்ளி இவ்வளவு கட்டப்பட்டதுக்கான வரலாறு என்ன, அந்த பின்னணி என்ன என்பதற்காக சொல்றார். ஒரு யூதனுடைய இடம், அந்த இடத்தை வந்து ரெண்ட்டுக்கு வாங்குறாங்க, வாங்கி தொழுறாங்க. பள்ளியில சஃப்பு கூட கூட அவன் வந்து ரெண்ட் என்ன செய்யறான், அதிகரித்து கொண்டே போறான், தாங்க முடியாத அளவுக்கு ரெண்ட் ஆகிட்டு. அப்ப அந்த இமாம் பள்ளி மக்களுக்கு ஒரு ஹுத்துபா செய்யறாரு. ஹுத்துபா செஞ்சு இந்த மாதிரி கலெக்ஷன் போதாம இருக்குது, நம்ம நிறைய எடுக்க வேண்டியிருக்குது, அதனால அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்படி பேசுற நேரத்துல ஜும்மாவுக்கு போறவு நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அமெரிக்காவுடைய ஒரு பெரிய பள்ளி வாயில், மக்கள் எல்லாம் தொழுகிற இடத்துல பொதுவாக சாதாரணமான மக்களுக்கு முன்வர நினைவு வராது. அவங்க சாதாரணமான இடங்கள்ல தான் என்ன செய்வாங்க, முன் வருவார்கள். அந்த நேரத்தில் என்ன செய்யறாருன்னா, அந்த பள்ளி வாயில கீழே சாதாரணமாக எகிப்திய உணவுகளை வித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு எகிப்திய இளைஞர் எலும்பி இமாம்கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க இந்த டொனேஷனை கலெக்ட் பண்றதுக்குரிய அந்த ஆரம்ப வேலைகளுக்குமே அதுக்காக இந்த பணத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா இப்ப டொனேஷன் தான் தேவை, டொனேஷனே போதாமிக்கிட்ட டொனேஷனுக்கான வேலைகள் செய்யறது பெரிய கஷ்டம், இது அதுக்கு வச்சுக்கோங்கன்னு சின்ன பணத்தை நான் இது ஒரு வருஷமா சேர்த்து வந்தது, என்ற ஒரு வேலைக்காக நான் ஒரு வருஷமாக சேர்த்து வந்தது வச்சுக்கோங்கன்றான். இதுல பல விஷயங்கள் அவதானிக்கணும். ஒரு பெரிய கிரௌட்ல இந்த மாதிரி சாதாரணமான ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு உதாரணமா $1 கோடி அல்லது ஒரு $50,000 தேவைப்படுற இடத்துல கொண்டு போய் $10 யாருக்கும் தர்மம் செய்யறதுக்கு என்ன செய்யாது, நேரடியாக அப்படியே கொண்டு வராலும் தெரியாம போட்டு போயிடுவாங்க. பப்ளிக்கா கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான மனசு வராது. அப்படி வந்தா நம்ம என்ன பேசிடுவோம்னு சொன்னா, கொஞ்சம் ஒரு பொதுவாக எப்படி நடக்கணும்னு தெரியாத ஒரு ஆள், ஜென்ரலா எப்படி என்றவருக்கு கொஞ்சம் தெரியாத ஒரு ஆள் அப்படின்னு நம்ம நினைப்போம், அல்லது முகஸ்துதி என்றாலும் நினைப்போம். அவர் அதெல்லாம் பார்க்க, மக்கள் எனக்கு என்ன அளவு கொடுக்கிறார்கள் என்பது மிக முக்கியம் அல்ல, இறைவனுக்கும் எனக்கும் மத்தியில் நான் எப்படி இருக்கிறேன், எனது உண்மை மனநிலை, இதுதான் எங்களுக்கு மிக முக்கியம். எழும்பினார், கொடுத்தார். அப்ப அங்க மக்கள் பேசுறாங்க, டொனேஷனே நமக்கு இல்லாத நேரத்தில் டொனேஷனுக்கான ஏற்பாடு செய்யறது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அதை நினைச்சு தான் நான் இந்த பணத்தை நான் தந்தேன், அதுக்கு என்ன செய்யுதே வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதை 1000 மனிதர்கள் 1000 என்ன செஞ்சுக்கலாம் நினைத்திருக்கலாம். அவர் அந்த மாதிரி ஒரு இளைஞர் எல்லாருக்கும் தெரியும், பள்ளி கீழே உள்ளவர் தானே. இவர் இந்த தர்மம் செய்ய முன் வந்த ஒரு காரணமாக மக்கள் லட்சம் லட்சமா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருடைய அந்த முன்மாதிரி லட்சம் லட்சமாக கொடுத்து ரெண்டுக்கு தான் எவ்வளவு கலெக்ஷன் பண்ண நினைச்சாங்க, பள்ளியை வாங்கிட்டாங்க. பள்ளி என்ன செய்தார்கள், முழுமையாக வாங்கிட்டாங்க. அந்த வருடம் அல்லாஹு தாலா ஹஜ்ஜு செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த இளைஞருக்கு கொடுக்கிறான். ஹஜ்ஜு சந்தர்ப்பம் கிடைக்குது. ஹஜ்ஜுக்கு வந்தவர் அரஃபாவில் துவா கேட்கிற நேரத்தில் நின்ற நிலையில் மரணித்தார். அரஃபாவுடைய இடத்துல துவா கேட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் நின்ற நிலையில் என்ன செஞ்சுக்கிறாரு, அவரது உயிர் என்ன செய்கிறது, பிரிகிறது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல நம்ம படிப்பினை பெற வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தண்ட உள்ளத்துல வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இறைவனோடு இருந்து கொள்றானோ, மக்கள் எதுவும் நம்மளுக்கு கணிப்பீடு செய்யலாம், ஆனா எந்த அளவுக்கு இறைவனுக்கு அவருக்கு இடையில உண்மையாளராக நடந்து கொள்கிறாரோ, அல்லாஹு தாலா அவனை செயல்பாட்டில் என்ன செஞ்சிடறான், உண்மையான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வைத்து விடுகிறான் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எத்தனையோ இளைஞர்கள் நம்ம பார்க்கிறோம், நம்ம இவங்க தவ்வா களத்துக்கு சம்பந்தப்பட்டிருக்க மாட்டாங்க, பெரிய இஹ்லாஸ் உள்ளவங்க நம்ம கருதிருக்க மாட்டோம். ஆனா சுஜூதுல அவருடைய உயிர் போன நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். சுஜூதுல உயிர் போகுது, மார்க்க பணிகள்ல உயிர் போகிறது. காரணம் உள்ளம். காரணம் என்ன? உள்ளம். நம்ம ஹதீஸ்ல என்ன பார்க்கிறோம், ஒரு மனிதர் மரணிக்கிற நேரத்துல என்ன சொல்றாரு, பெரும் பாவியா இருக்கிற மனுஷன் என்ன சொல்றாரு, நான் மரணித்தா என்னைய கொண்டு போய் எரித்து காத்துல பறக்க விடுங்கள், அல்லாஹ் என்னை எழுப்ப மாட்டான்றாரு. நாளை மறுமையில் அல்லாஹ் அவரை எழுப்புவா, என்ன கேட்பான், ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்பான். அவர் ஒன்றுதான் சொல்லுவாரு, யா அல்லாஹ் உன்னைய பயந்துட்டேன், நீ எழுப்பி என்னை விசாரிச்சா எப்படி இருக்கும்னு நான் பயந்து விட்டேன், அதனால இப்படி செஞ்சிட்டேன். அல்லாஹ் தாலா சொல்லுவான், பிஹஷ்யத்திக உதுகிலுக்கல் ஜன்னா, நீ அஞ்சியதன் காரணமாக உன்னை சொர்க்கத்தில் நுழைக்கிறேன். இவ்வளவு பெரும் பாவம் அது. இன்னும் சொல்ல போனால் குஃபுர் அவருடைய அறியாமை இல்லாது விட்டால், அதுல அறியாமையில செஞ்சதுனால மன்னிக்கப்படுது, இல்லைன்னா அது குஃபுர். அப்படி இருந்தும் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த இடத்துல மன்னிக்கிறான்டா. இறைவன் பார்ப்பதெல்லாம் என்ன தெரியுமா, நாம் இறைவனிடத்தில் உண்மையில் உள்ள ரீதியாக உண்மையாளராக இருக்கிறோமா. மக்கள் நம்மளை எடை போடுவது என்பது ஒரு பிளஸ் தான், நம்மளை எடை போடுவதன் மூலம் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் உண்மை. ஆனால் எப்பொழுதும் நம்ம அதை அளவுகோலா எடுத்துடக்கூடாது. இறைவனுக்கும் எமக்கும் இடையே நாம் உண்மையாளராக இருக்கிறோமா என்பதுதான். இறுதியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதும் அவர் பாராட்டப்பட்டால் உடனே ஒரு வார்த்தை சொல்வார்கள், அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன், வக்ஃபிர்லி மா லா யஅலமூன் வஜஅல் லி கைரம் மிம்மா யதுன்னூன். யா அல்லாஹ், இவர்கள் சொல்வதை வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாதே, இவர்கள் சொல்வதை வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாதே. ஏன்? மக்கள் எப்பொழுதும் ஒருத்தரை பாராட்டிட்டாங்கன்னா எல்லா ஹைரும் அவர் செஞ்சதா தான் சொல்லுவாங்க, வெறுத்துட்டாங்கன்னா எல்லா தீமைக்கும் அவர் தான் காரணம்னுவாங்க. இது மக்களுடைய இயல்பு, இது மக்களுடைய இயல்பு. அதனால அபூபக்கர் பதில் சொல்றாங்க, அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன், அவர்கள் சொல்வதை வைத்து நான் அந்த தகுதியில இல்லாமல் இருந்து அவர்கள் சொல்வதை வச்சு என்ன செஞ்சிடாதே, குற்றம் பிடித்து விடாதே. வக்ஃபிர்லி மாலா யஅலமூன், அவர்கள் நினைக்காத எத்தனையோ, அவர்கள் எண்ணாத எத்தனையோ பாவங்கள் நான் செய்திருக்கிறேன், அந்த பாவங்களை எனக்கு மன்னித்தருள்வாயாக. வக்ஃபிர்லி மாலா யஅலமூன் வஜஅல் லி கைரம் மிம்மா யதுன்னூன், அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்கள் நினைப்பதை விட சிறந்த அந்தஸ்தை எனக்கு தருவாயாக என்று சொல்லி துஆ கேட்பார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் நமக்கும் மக்களுக்கும் மத்தியில் உள்ள வாழ்க்கையை நாம் சீர்படுத்துவதற்கு முயற்சிப்பது நல்லது, சிறந்தது, அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அதில் எடுக்கின்ற கவனத்தை விட நாம் இறைவன் விஷயத்தில் இறைவனுக்கு முன்னால் தனிமைப்பட்டு நாம் நின்றோம் என்றால், ஒரு தஹஜ்ஜத்தில் நின்றோம் என்றால், கையேந்தினோம் என்றால், இறைவன் எங்களை நான் நயவஞ்சகன் என்கின்ற உணர்வோடு இறைவனை நான் அணுகுகின்ற நிலையில இருக்கிறேனா, அல்லது யா அல்லாஹ் என் ஆழ் மனது உன் விஷயத்தில் எனது உறுதியாக இருக்கிறது, உனக்காக மரணத்தை நான் எதிர்பார்த்திருக்கிறேன், உனக்காக நான் சிறந்த வாழ்க்கைக்கு தயாராக இருக்கிறேன், உனக்காக எதனையும் நாம் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன் என்ற மனோநிலையில் இருக்கிறதா என்பதை அடிக்கடி நாம் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அதில் நாங்கள் உண்மையாக இருந்தால், எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சதக்கல்லாஹ ஃபசத்தகஹுல்லாஹ், அல்லாஹோடு உண்மையாக நடந்தார், அல்லாஹு தாலாவும் உண்மைப்படுத்தி விட்டான் என்று வரக்கூடியது போன்று நம்மளுக்கும் ஒரு சிறந்த ஒரு மரணத்தை அல்லாஹு தாலா தர வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா.